உங்கள் வெற்றி தோல்வியை முடிவு பண்ணுறது குரு பெயர்ச்சியோ சனி பெயர்ச்சியோ அல்லங்க, உங்களின் முயற்சியும் பயிற்சியும் மட்டும்தாங்க. இனிய இனிய காலை வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம வெந்தயத்தை பற்றி பார்க்க போகிறோங்க. வெந்தயம் வந்து நம்ம உடம்புல சுகர் பேஷண்ட்டுக்கு மட்டும்தான் நம்ம நல்லதுன்னு நினைக்கிறோம். அப்படி இல்லைங்க. இது நைட்டே ஊற வச்ச வெந்தயம். இங்கே பாருங்கள், நல்லா ஊறி இருக்குது, தண்ணி கலர் மாறி இருக்குது பாருங்கள். இந்த வெந்தயத்தை ஒரு ஒரு டம்ளர் வெது வெதுப்பான நீரில் இந்த வெந்தயத்தை கலந்து காலையில் வெறும் வயிற்றுல குடித்தோம் அப்படின்னா வயிறு ஃபுல்லாக க்ளீன் ஆகுதுங்க. இந்த மலச்சிக்கல் உள்ளவங்க, அஜீரண கோளாறு உள்ளவங்களுக்கு எல்லாமே சுத்தமாயிடுதுங்க. சொல்லுவோம், அகத்தின் அழகு முகத்தில் தெரியும்னு. நம்ம அகத்தை கண்டிப்பாக சுத்தம் பண்ணுங்க. அகத்தை சுத்தம் பண்ணாலே நம்ம முகம் வந்து நல்லா பொலிவாக இருக்கும். ரெண்டாவது, பெண்கள் மாதவிடாய் காலத்தில் வந்து வயிற்று வலியில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. அவங்களுக்கு எந்த டேப்லெட்டும் த தேவையில்லைங்க. காலையில் எழுந்து இந்த வெந்தயத்தை மட்டும் சாப்பிட்டாலுமே போதும், நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்குதுங்க. இது வந்து அனுபவபூர்வமான உண்மை. இதை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உடம்ப சரி பண்ணிக்கோங்க. பாய்.